அப்படின்னும், இது இன்னும் தொடரும், இதோட முடியல அப்படின்னுமே இஸ்ரேல் தரப்புல சொல்லப்படுது. அணு ஆயுதம் தயாரிக்கிறதுக்கு யுரேனியம் செறிவூட்டல் அளவு அப்படிங்கிறது 90% இருக்கணும்னு சொல்லப்படுது. இப்ப ஈரான் அதுல கிட்டத்தட்ட நிறைவு பெற்றுடுச்சு, அதாவது 70% யுரேனியம் செறிவூட்டல் அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்ரேல் சமீபத்துல சர்வதேச அணுசக்தி முகமை ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்புல காட்டக்கூடிய தீவிரத்தை பத்தி எச்சரிச்சதையும் சுட்டி காட்டுது. அதனால என்ன விலை கொடுத்தாவது இதை தடுக்கணும் அப்படிங்கறதுல தீவிரம் காட்டின இஸ்ரேல் இந்த தாக்குதலை முன்னெடுத்திருப்பதா சர்வதேச வல்லுநர்கள் சொல்றாங்க. நாம இப்ப செயல்படலை அப்படின்னா அப்புறம் செயல்படுறதுக்கு வேற தலைமுறையே இல்லாம கூட போகலாம் அப்படின்னு இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு பேசினதா கூட சொல்லப்படுது. இந்த தாக்குதலுக்கு நிச்சயமா எதிர்த்தாக்குதல் நடத்த தயாராகிட்டு வரும் ஈரான் அப்படின்னு அச்சப்படுற நிலையில இஸ்ரேல் அதுக்கு எல்லா வகையிலுமே தயாராகிட்டு வருது. இந்த நிலையில ரெண்டு தரப்புலையும் இருக்கக்கூடிய ராணுவ பலம் என்ன அப்படிங்கறத பத்தி இப்ப விரிவா பார்க்கலாம். இவங்களுடைய பலம் என்னவாக இருக்கிறது, பலவீனம் யாருக்கு இருக்கிறது, இதெல்லாம் முக்கியமா பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. இப்ப ரெண்டு நாடுகளுக்குமே குறிப்பிடத்தக்க திறன்கள் இருக்கிறதாவும் அது ரகசியமா வைக்கப்பட்டிருப்பதாகவுமே சர்வதேச வல்லுநர்கள் தரப்புல சொல்லப்படுது. சர்வதேச ஆய்வு நிறுவனங்கள், குறிப்பா Stockholm International Peace Research Institute SIPRI அப்படின்னு சொல்றாங்க, இந்த ரெண்டு நாட்டு ராணுவத்துடைய தாக்கும் திறனை ஒப்பிட்டு மதிப்பீடுகளை வெளியிட்டிருக்கு. அதுல ஈரான் இஸ்ரேல் ராணுவங்களை அருகருகே வச்சு பார்க்கறோம் அப்படின்னா அந்த ராணுவ பலம் அப்படிங்கிறத பார்த்தா இஸ்ரேலை விட ஈரான்ல மனித வளத்தை பொறுத்த வரைக்கும் முன்னணியில இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இதுல நம்ம பார்க்கும் போதே நம்மளுக்கு அந்த தரவுகள் நமக்கு ரொம்ப தெளிவா குறிப்பிடுறத பார்க்க முடியுது. இஸ்ரேலை விட 10 மடங்கு மக்கள் தொகை ஈரான்ல அதிகம். சோ ஈரான்ல ராணுவத்துக்கு தேர்ந்தெடுக்க பெரிய அளவுல மக்கள் தொகை இருக்குது அப்படிங்கறத இந்த தரவுகள் காட்டுது. அந்த வகையில இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் 1,69,500 ராணுவ வீரர்களும் அதே போல 4,65,000 ரிசர்வ் வீரர்களும் இருக்கிறாங்க. அதுவே நம்ம ஈரான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 6,10,000 ராணுவ வீரர்களும் 3,50,000 ரிசர்வ் வீரர்களும் இருக்கிறாங்க. ராணுவ வீரர்களை பொறுத்த வரைக்கும் இதுதான் தரவுகள் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. அதே சமயம் பாதுகாப்பு செலவினங்கள் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா இஸ்ரேல் தான் ஈரானை விட முன்னணியில இருக்கு. அதுக்கு சிறந்த சான்றா அமைது 2023ல அந்த இரண்டு நாடுகளும் ஒதுக்கி இருக்கக்கூடிய பாதுகாப்பு பட்ஜெட். இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் 27.5 பில்லியன் டாலர்கள், அதாவது இந்திய மதிப்புப்படி 2,36,702 கோடி. இதுவே ஈரானை பொறுத்த வரைக்கும் 10.3 பில்லியன் டாலர்கள், இந்திய ரூபாய் மதிப்புப்படி 88,654 கோடி. ஆனா அதே சமயம் ஈரானுடைய பங்குச்சந்தையில பட்டியலிடப்பட்டிருக்கக்கூடிய சில நிறுவனங்கள்ல 5ல 1 பங்கு ராணுவ அமைப்புடைய கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படின்னும், இது எல்லாமே ஆயுதப்படைக்கு வருவாயை ஈட்டி தருது அப்படின்னுமே சொல்லப்படுது.
விமானப்படையை பொறுத்த வரைக்கும் பார்க்கறோம் அப்படின்னா இஸ்ரேல் கிட்ட மொத்தம் 612 போர் விமானங்கள் இருக்கக்கூடிய சிறந்த விமானப்படையா இருக்கு. இதுல முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னா F-35, F-16 உட்பட மிக நவீன போர் விமானங்கள் கொண்டிருக்கு. அதுவே ஈரான் கிட்ட பாக்குறோம்னா 551 விமானங்கள் கொண்டிருக்கு. ஆனா அது நவீனமாக்கப்படல. அதே சமயம் அவங்களுடைய ட்ரோன்கள்ல அவங்க கூடுதல் கவனம் செலுத்துறாங்க அப்படிங்கிறதுமே தெரிய வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. தரைவழி பலத்தை பொறுத்த வரைக்கும் ஈரான் வசம்தான் அதிக பலம் இருக்கிறத பார்க்க முடியுது. அவங்க கிட்ட 400 போர் டாங்கிகள், 530 பீரங்கி துப்பாக்கிகள், அதே போல 1190 கவச வாகனங்கள் இருக்கிறதா தரவுகள் சொல்லுது. அதுவே ஈரான் பத்தி பாக்குறோம் அப்படின்னா அது 10,513 போர் டாங்கிகளும் 6,798 பீரங்கி துப்பாக்கிகளும் 640 கவச வாகனங்களும் அவங்க கிட்ட இருக்கு. இப்ப தரைப்படையும் பார்த்துட்டோம். அடுத்து ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் அதிக கடற்படை இருப்பு அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் தரவுகள் மூலம் நமக்கு தெரிய வருது. இருந்தாலுமே சிறிய படகு தாக்குதல்களை நடத்தக்கூடிய திறனுக்காக ஈரான் அறியப்படுது அப்படிங்கிறதையுமே பார்க்க முடியுது. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் பார்க்கிறோம் அப்படின்னா 5 நீர்மூழ்கி கப்பல்களும் ரோந்து தாக்குதலை பார்க்கும் பொழுது அதே போல மற்ற தாக்குதல் கப்பல்கள் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாம் ஒட்டுமொத்தமா சேர்த்து 49 கப்பல்களும் இருக்கு. அதுவே ஈரான் அப்படின்னு பாக்குறோம்னா 17 நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்கு, 68 ரோந்து கப்பல்கள் இருக்கு. சிறிய தாக்குதல் நடத்தக்கூடிய திறன் படைச்ச 7 கப்பல்களும் இருப்பதா தரவுகள் சொல்லுது. கடற்படையும் முடிச்சிட்டோம். அடுத்து பாக்குறோம் அப்படின்னா ஏவுகணைகள். இதை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலுடைய அணு ஆயுத தடுப்புக்கான ஏவுகணை வாகனமா அறியப்படுது எது அப்படின்னு பார்த்தா ஜெரிகோ அப்படிங்கிற ரக ஏவுகணைகள் தான். வழக்கமான போர்க்கப்பல்களை சுமந்து செல்லக்கூடிய திறன் கொண்ட இந்த வகை ஏவுகணைகள் 1000ல இருந்து 1300 கிலோ எடையோட 500ல இருந்து 6500 கிலோமீட்டர் வரைக்கும் இலக்க தாக்கும் திறன் கொண்டது அப்படியே பார்க்க முடியுது. இதுவே ஈரான் அப்படின்னு பாக்குறோம் அப்படின்னா அதை பொறுத்த வரைக்கும் பாலிஸ்டிக் ஏவுகணை திறனை மேம்படுத்த குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை கண்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், மத்திய கிழக்கு நாடுகள்லயே மிகப்பெரிய பாலிஸ்டிக் ஏவுகணை படையை கொண்டிருக்கு ஈரான். 300ல இருந்து 2000 கிலோமீட்டர் வரையில இலக்க தாக்கக்கூடிய ஷஹாப் அப்படிங்கிற ரக ஏவுகணைகளை கொண்டிருக்கு ஈரான். சோ ஏவுகணைகளுடைய பலம் அப்படின்னு பார்க்கும்போது இப்படி இருக்கு. அடுத்து இஸ்ரேலுடைய வான் பாதுகாப்பு அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறோம்னா அதுல Iron Dome, Arrow 3, David Sling இது எல்லாமே என்ன அப்படின்னா எதிரி நாட்டு ஏவுகணைகளை வான் பரப்பிலேயே தகர்க்கக்கூடிய திறன் கொண்ட பாதுகாப்பு கட்டமைப்பு. இதுதான் இந்த அயர்ன் டோம், ஆரோ 3, ஸ்லிங் இது எல்லாமே. இது ராக்கெட், பீரங்கி, மோட்டார்கள், விமானம், ஹெலிகாப்டர், ஆளில்லா வான்வழி வாகனங்கள் இப்படி எதிரி நாட்டு தாக்குதல்களை எதிர்கொள்றதுக்காகவே பயன்படுது. இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைஞ்சு உருவாக்குனது தான் இந்த ஆரோ 3. இது பாலிஸ்டிக் ஏவுகணை எதிர்ப்பு பாதுகாப்பு அமைப்புன்னு சொல்லப்படுது. இந்த டேவிட் ஸ்லிங் அப்படிங்கிறோம், அதை பொறுத்த வரைக்கும் நடுத்தர தூர வான் பாதுகாப்பு அமைப்பு. பெரிய அளவிலான ராக்கெட், கப்பல், ஏவுகணைகளை தோற்கடிக்க பயன்படுத்தப்படுதுதான் இந்த டேவிட் ஸ்லிங். அடுத்ததா அணு ஆயுதங்களை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் கிட்ட அணு ஆயுதங்கள் இருக்கிறதா ஒப்புக்கொள்ளவும் இல்லை, அதே சமயம் அவங்க மறுக்கவும் இல்லை. அதே நேரத்துல இஸ்ரேலுடைய அணுசக்தி அமைப்புகள் வெளியிட போறதா அப்பைக்கு அப்ப ஈரான் மிரட்டல் விடுத்துட்டு வர்றதையும் நாம பார்த்துட்டு தான் வரோம். ஆனா இஸ்ரேல் கிட்ட அணு ஆயுதங்கள் இருக்கிறதா தான் கருதப்படுது. ஆனா அவங்க எதுவும் வெளிப்படையா பேசுறது கிடையாது. ஆனா ஈரானை பொறுத்த வரைக்கும் அணு ஆயுதங்கள் இருக்கிறதா கருதப்படலை அப்படின்னாலுமே அணு ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய முயற்சியில அவங்க ரொம்ப தீவிரமா ஈடுபடுறதா சர்வதேச அளவுல குற்றச்சாட்டு எழுது அப்படிங்கிறதையும் நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. சர்வதேச அளவுல பெரும் கவனத்தை ஈர்த்த நிகழ்வா அமைஞ்சிருக்கு ஈரான்ல இஸ்ரேல் இன்னைக்கு நடத்தின வான்வழி தாக்குதல். இது மத்திய கிழக்கு நாடுகள்ல நிச்சயமா பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் வச்சிருக்கக்கூடிய பேரு ஆபரேஷன் ரைசிங் லயன். குறிப்பா ஈரானோட மிக முக்கியமான அணுச்செறிவூட்டல் நிலையத்தை இஸ்ரேல் தாக்கி இருக்கு.